ஓகே, ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன answer? Lower Paleolithic tool found in most part of India except few region. நான் நடத்திருப்பேன். இந்த இடங்கள்ல இருக்காது. ஏன்னா அங்கே வந்து என்னது உங்களுக்கு வேலியில் இருக்கும். உங்களுக்கு எந்த வேலி? ஏ பிரம்மபுத்திரா வேலி. சரிங்களா? ஏன் அப்படின்னு சொன்னா ஏன்னா ஜாலஜி பிரம்மபுத்திரா வேலி பார்த்தீங்கன்னா டெக்டானிக் ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால அங்கே வந்து என்னது உங்களுக்கு யங் ஃபர்டைல் சாயில்ஸ் வந்து இது இருக்கும். அதனால என்ன ஆகும் உங்களுக்கு ஏன்ஷியன்ட் ஸ்டோன் வந்து அங்கே சேவ் ஆகாது. சரிங்களா? ப்ரிசர்வேஷன் பண்ண முடியாது. சரிங்களா? அது மாறிட்டே இருக்கும். அப்போ அந்த கல்லில் என்ன ஆகும்? மாற்றம் அடைஞ்சிருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட். பிரம்மபுத்திரா வேலி வந்து ஹியூமிடா இருக்கும், ஈரப்பதம், ஹியூமிட் சப்ட்ராபிக்கல் கிளைமேட் இருக்கும், ஹை ரெயின்ஃபால் இருக்கும். சரிங்களா? அதனால என்ன ஆகும் உங்களுக்கு எரோஷன், மண் அரிப்புலாம் வந்து டெஸ்ட்ரக்ஷன் ஆயிரும். ஏன்ஷியன்ட் டூல்ஸ்லாம் கிடச்சிருக்காது. சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ரிவர். பிரம்மபுத்திரா வேலி வந்து டைனமிக்காக மாறிட்டே இருக்கும். அதோட கோர்ஸ், அதோட வழித்தடத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். அதனால என்ன செய்ய முடியல, அங்க இருக்க டூல் சைட்ல நம்ம பார்க்க முடியல. மிச்ச இடங்கள்ல யமுனா வேலியில இருக்கு பிம்பெட்கா மத்திய பிரதேஷ். யமுனா வேலியில பிம்பெட்கா மத்திய பிரதேஷ் எழுதிக்கங்க. சரிங்களா? அங்க கேஞ்சஸ் வேலியில பெலான் வேலி உத்தரப்பிரதேஷ். யமுனா வேலியில பிம்பெட்கா இருக்கு. பிம்பெட்கா வந்து மத்திய பிரதேஷ். சரிங்களா? கேஞ்சஸ் வேலி வந்து பெலான் வேலி, பெலான் வேலி உத்தரப்பிரதேஷ். சரிங்களா? இண்டஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ரவி ரிவர் பஞ்சாப். இந்த ஃபேக்ட் வந்து வேற கொஸ்டினுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். புரிஞ்சுங்களா? இப்போ சேர்த்து படிக்கிறது வேற கொஸ்டினுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ம் ம் அடுத்து இம்மிடியட் ஏன்செஸ்டர் ஆஃப் ஹோமோசேப்பியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தி ஹோமோ எரெக்டஸ். சரிங்களா? Homo erectus consider the immediate ancestor of Homo sapiens. ஹோமோசேப்பியன்ஸுங்கிறது நம்ம மாடர்ன் ஹியூமன். சரிங்களா? ஹோமோ எரெக்டஸ்ல இருந்தா உங்களுக்கு வந்து ஹோமோசேப்பியன் வந்திருக்கு. சரிங்களா? ஹோமோசேப்பியன்ஸ் வந்து எங்க இருந்து வந்திருக்காங்க? Homo habilis. Habilis.
ஃபர்ஸ்ட் வந்து ஹோமோ ஹேபிலிஸ், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஹோமோ ஹேபிலிஸ், செகண்ட் வந்து என்னது? ஹோமோ எரெக்டஸ், செகண்ட் வந்து ஹோமோ எரெக்டஸ், தேர்ட் வந்து ஹோமோசேப்பியன்ஸ், சரிங்களா? இது வந்து 2.8லேருந்து 1.4 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி, இயர்ஸ் அகோ. இது பார்த்தீங்கன்னா 1.8லேருந்து 70,000 இயர்ஸ் அகோ. இது வந்து 2000, 2 லேக்ஸ் வந்து இப்போ வரைக்கும். ஓகேவா? அடுத்து எவிடன்ஸ் ஆஃப் ஆஸ்ட்ரிச் வந்து எங்க கண்டது? நெருப்பு கோழி தானே. ஆஸ்ட்ரிச்னா என்னது? நெருப்பு தீக்கோழின்னு சொல்லுவாங்க. தீக்கோழி. பிம்பேட்கா. பிம்பேட்கா வந்து யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டு, சரிங்களா? ஹெரிட்டேஜ் சைட்டு எங்க இருக்கு பிம்பேட்கா? மத்திய பிரதேஷ். அது ஃபேமஸ் வந்து கேவ் பெயிண்டிங்காகவும் ஃபேமஸ், சரிங்களா? ஃபேமஸ். பாக் கேவ்ஸ் வந்து எதுக்கு பிரசித்தி பற்றி பார்த்தீங்கன்னா புத்திஸ்ட் ராக்கட் டெம்பிள்ஸ் இருக்கு, சரிங்களா? புத்திஸ்டோட ராக்கட் கல்லை குடஞ்சி வடிவமைச்சிருப்பாங்க, ராக்கெட்டு, சரிங்களா? ஸ்ட்ரக்சரு. ரோக்கிலாங்கிறது ஒடிசா, சரிங்களா? ஒடிசால இருக்கு. சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மொஹஞ்சதாரோ வந்து ஐபிசியோடது. எங்க இருக்கு? பாகிஸ்தான்ல இருக்கு, சரிங்களா? அதெல்லாம் பாருங்க. Material carnelian was found in which state? Material carnelian. Carnelian கல்லு தானே, beads. Lothal. Carnelian semi precious ஸ்டோன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன் எங்க ஃபேமஸ்? ஐவிசியில். அது வந்து என்ன கலர்ல இருக்கும்? ரெட் கலர்ல இருக்கும். லோத்தல் குஜராத்தில் இருக்கு.
இங்கே என்ன கண்டுபிடிச்சாங்க? பீட்ஸு, பெண்டன்ஸ், ஆர்னமெண்ட்ஸ்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. லோத்தல் தான் வந்து பீட் மேக்கிங், ஜுவல்லரி ப்ரொடக்ஷனும் முக்கியமான சைட்டாக இருந்திருக்கு. சரிங்களா? ஷாட்டுகாய் வந்து ஆப்கானிஸ்தான் சைட்டு. சரிங்களா? ட்ரேடு, இது பேரே வந்து லோத்தல் கார்னிலியன் ஆர்டிஃபேக்ட்னு சொல்லப்படும். சரிங்களா? இது வந்து அவங்களோட அட்வான்ஸ்மெண்ட்டோட அந்த கைத்தொழில்நுட்பத்தை வந்து அட்வான்ஸ் காட்டுது. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இல்லை ஆன்சர் மட்டும் சொல்லிட்டு போட்டா, இல்லை இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்றது ஓகேவா? சரி, இது மட்டும் முடிச்சிடலாம். Chert stone was used by Harappan for making blades and tool. True. சர்ட்டுங்கிறது என்னது? செடிமெண்ட்ரி ராக். சரிங்களா? ஹரப்பன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எதுக்காக யூஸ் பண்ணாங்க டூல்ஸ் வந்து? ஸ்டோன் பிளேட்ஸ் அண்ட் டூல்ஸ் உருவாக்குறதுக்காக. இந்த மாடல்லே நம்ம காமிச்சிருப்பேன். செட்னா என்ன, உடச்சி கூர்மாச்சி எடுத்து இந்த இது அப்படியே காமிச்சிருப்பேன். இது மூலியமா பிளேட்ஸு, நைஃபு, ஸ்கிராப்பர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. First urbanisation, industrialisation about 2600 BCE during mature Harappan. சரிங்களா? ஸோ ஏர்லி ஹரப்பன் அப்படி இருக்குல்ல நாலஞ்சு டைப், அதில் மெச்சூர் ஹரப்பன் எங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மொஹஞ்சதாரோ, ஹரப்பா, லோத்தல்லாம் இந்த காலகட்டத்தில் தான் மேலே வந்துச்சு. 3300 வந்து ஏர்லி ஹரப்பன், 2600 மெச்சூர் ஹரப்பன், 2500 வந்து அர்பனைசேஷன் பீக் ஆச்சு. 1900ல last phase of Harappan declined. இப்போ 900 BC. ஏன் டிக்ளைன் ஆச்சு அந்த தியரி நான் சொல்லியிருப்பேன் நான். சரிங்களா?
அடுத்து என்னது? Indus people worship nature. ஆமா, Indus people worship the peepal tree. Peepal tree இல்லை, அது வேற என்னது? பைப்பிள் ட்ரீ மாதிரி தான் தெரிஞ்சு. ரெண்டுமே ட்ரூ தான் இருக்கு. வர்ஷிப் எல்லாம் வர்ஷிப் பண்ணாங்க? அனிமல்ஸ், பிளான்ட்ல பீப்பிள் ட்ரீ இருக்கு, பனியன் ட்ரீ இருக்காது, பீப்பிள் ட்ரீ, ரிவர்ஸ் இது எல்லாமே. ஆமாம், ஃபிகஸ் ரிலீஜியஸ் அதோட பேர். 1 and 2 true. A answer 1 and 2 true. Look at the wrong statement. Agriculture was important source of subsistence of Harappans. Harappans was used plough. They used both drip and well irrigation. Plough field have been found in Kalibangan. C. Wrong statement. Irrigation use பண்ணாங்க, ஆனால் ட்ரிப் இரிகேஷன் யூஸ் பண்ண, சொட்டு நீர் பாசனம் அது யூஸ் பண்ணாங்களான்னு தெரியல. ஆமாம், வெல் இரிகேஷன் இருக்கு, கெனால் இரிகேஷன் இருக்கு, ஃப்ளட் வாட்டர் இரிகேஷன் இருக்கு, ட்ரிப் இல்லை. பிளாக் ஃபீல்டு வந்து காளிபங்கன் இருக்கு. சரிங்களா? அது first Paleolithic foods was identified site of Pallavaram near Chennai by Robert Foods Food. எப்போ? 63, 1863. என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க? Hand axe, scrapers, choppers, hammer stones. சரிங்களா?
Language of Vedas described as ஆமாம், ஓகே, இல்லை, ஒரு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருக்கானா? ஓகே தான். துளு வந்து திராவிடன் லாங்குவேஜ். பிராகிருத் வந்து சான்ஸ்கிரிட்டுக்கு அப்புறம் தான் வர ஆரம்பிச்சது. சரிங்களா? உருதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. The main collection of Vedic hymns called Samhita. True. சரிங்களா? சம்ஹிதான்னு சொல்லுவாங்க. ஃபோர் வேதிக் சம்ஹிதா இருக்கு. சரிங்களா? என்னெல்லாம்? ரிகு, யஜூர், சாம, அதர்வன சம்ஹிதா. சம்ஹிதால என்னெல்லாம் இருக்கும்? டீச்சிங்ஸ், ரிச்சுவல்ஸ், பிலாசபிஸ் வந்து இருக்கும். சரிங்களா? சம்ஹிதானா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா கலெக்ஷன் அப்படின்னு அர்த்தம், இல்ல கம்பைலேஷன் சொல்லுவாங்க. இது வந்து மனிதனால் கிரியேட் பண்ணப்பட்டதில்லை, தெய்வத்தினால் கிரியேட் பண்ணப்பட்டது. சரிங்களா? டிவைன். ஃபாரஸ்ட் தெரியும்ல, அரண்யகா. இது நான் உங்களுக்கு அதை எடுக்கல, அதுல வந்து ஃபுல்லா கிளியரா கொடுத்துருப்பாங்க. ஆனா எலாபரேட் 3 மாடல் இருக்கு, தனி இருக்கு. அரண்யகா ஃபாரஸ்ட் டெக்ஸ்ட்னு சொல்லுவாங்க. இது பிலாசபிக்கல் ரைட்டிங்ஸ் இருக்கும். சரிங்களா? பிராமணாஸ்ல வந்து ரிச்சுவல்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, சடங்குகள்.
புக்ல இருக்கிறனால கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நீங்க. இந்த இதெல்லாமே சால்கோலித்திக் இல்ல, இது சப்ஜெக்ட்ல இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கா சிலபஸ்ல? இந்த சில தானே கொடுத்துருந்தாங்க. ஆ, சிலபஸ்ல இல்ல. இதுல கொஸ்டின் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ல வந்திருக்கா இந்த மாதிரி சால்கோலித்திக் எல்லாம் பாத்தீங்களா? இல்ல. Pick the correct statement. Chalcolithic people also began to domesticate animals. They had cattle, sheep, pig, goats, and buffalo. Correct. See, both are correct. Neolithic முன்னாடி வருது சால்கோலித்திக். அனிமல் டொமஸ்டிகேஷன் இருக்கு, கேட்டில், ஷீப், கோட், பஃபலோ எல்லாம் இருக்கு, மில்க் டைரி எல்லாமே இருக்கு. Urn burial system practice of evidence of உட்னது அந்த இதுல ஜாடியில வச்சு புதைக்கிறது. ஆதிச்சநல்லூர். கீழடி டபுள் கீழடியில் என்ன வந்திருக்கும்? தமிழ் பிராமி ஸ்கிரிப்ட். பிராமி ஸ்கிரிப்ட். அரிக்கமேட்ல இருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்கும்? நமக்கு ரோமன் ட்ரேட் கனெக்ஷன். இப்போ இது வந்து அயனேஜ்ல இங்க நடந்திருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? அயனேஜ் காலங்களில் நடந்தது. ஆமா, இதெல்லாம் ம் சங்கம் பத்தி கேட்டிருக்காங்க. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கேட்டிருக்காங்க. ஆமா, பின்னாடி யூனிட் 8 நடத்தும்போது லாஸ்ட்ல நடத்திருப்பேன். லாஸ்ட்ல அந்த இடையில கொஞ்சம் நடத்திருப்பேன். கிளாஸ்ல இருக்கேன், கூப்பிடுறேன். YASIN. பொதுவாக இப்படிதான் எழுதுவாங்க. ம் ஓகே ஓகே. அடுத்து வந்து pick the correct pair.
ஆதிச்சநல்லூர் தான் மதுரையா? தூத்துக்குடி தானே? கொடுமணல் ஈரோடு. கீழடி தூத்துக்குடி. சுற்றிக்கோன் சிவகங்கையா? மாற்றி கொடுத்துட்டாங்களோ? இதுல கரெக்ட் பண்றது ஏ Kodumanal Erode. In Sangam work of Pathitapattu called Kodumanam belonging to the dash king price for gemstone. Pandya கிங்கா? பாண்டிய கிங் தானே? Kodumanal, Erode district. When the Rigvedic people move to India, they come into the conflict with the whom they refer to Dasa Dasyus. ஆமா, தாசா தஸ்யூஸ் சண்டை போடுவாங்க. தாசா தஸ்யூஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா டார்க் ஸ்கின் அங்க இருக்க மக்கள், சரிங்களா? Flat nose, snub nose, different language இருக்கும், ப்ராக்டிஸ் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அவங்களே எனிமீஸ் ஆஃப் the காட்னு சொல்லி இவங்க இது பண்ணுவாங்க. ஸ்லேவ் சர்வெண்ட்னு சொல்லி இது பண்ணலாம் இவங்களை. இது ட்ரூ, இது ட்ரூ, இது கரெக்டு தான் இது.
சேலம் அண்ணா சங்கமர்க்கும் பயிற்றப்பட்டு கால் குடுமானம் விலங்கு சேரலா கொடுத்துருக்காங்களா, ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சேலம் அதிகமாக. அடுத்துக்கு வந்து ஒன்பதுக்கு வந்து all the statements are correct. Sudras வந்து எண்ட் ஆஃப் the slavery வந்து காமனாக தான் இருந்துச்சு. Rigvedic refer to Aryavarna Dasavarna. Plough is referred as a ANC. Langam, Lanka, Yavanam. Plough. Langala ஏன்ஷியன்ட்டோட ரிக்வேதிக்ல இருக்கக்கூடிய டேர்ம் லங்கலா. சூரா டி, ஆமாம் D, ANC, sorry ANC. Yavanam and Sura. ANC, ANC, Lanka and Sura. யாவனம்னா என்ன உங்களுக்கு? Barley, barley grain.